வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தை அமாவாசைக்கு பிறகு இந்த துளராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த தை அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க இருக்கோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தை அமாவாசையை வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து தவற விடாமல் இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பரிகாரங்களை வந்து செய்ய வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏழு தலைமுறை பாவங்களானது நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விமர்சனங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த துளராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் இந்த தை அமாவாசையின் போது என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கையாள வேண்டும், அதேபோல் அந்த நாட்களில் எந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு முன்னேற்ற நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் தவறாமல் செய்துக்கோங்க. தை அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாளாகும். தை அமாவாசையில் முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வந்து நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதையை வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பதாக சொல்லப்படுது. நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாகவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுதுங்க. அதோடு நம்மளுடைய ஆன்மீக பலங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குமா. ஸோ இந்த ஒரு தை அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் ஒவ்வொருவருமே வந்து செய்வதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பாவங்கள் மட்டுமின்றி நம்மளுடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு தை அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்புகளாகும். ஸோ அதனால் இந்த ஒரு நாளில் மூன்று முக்கிய பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த மாதிரியான பொருட்களை தானம் அளிப்பதனால நவகிரக தோஷத்தில் இருந்து நம்ம விடுபட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்கலாங்க.
தானம் வழங்க வேண்டும் என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய அந்தணர்களுக்கு மட்டுமே தானத்தை அளிக்க வேண்டும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் என்பதனால சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய மூன்று பொருட்களையும் தானம் அளிப்பது சிறப்பு. அதேபோல் தர்ப்பண காரியங்கள் செய்யக்கூடிய அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருட்களை தானம் அளிப்பதனால் மட்டுமே அது முன்னோர்களை சென்றடையும் என்பது நம்பிக்கை. இது தவிர சனி காரகத்துவம் உடையவர்களுக்கும் தானம் அளிப்பது சிறந்ததுங்க. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சாலையோரங்களில் வசிப்பவர்கள், அனைவராலுமே வந்து பார்த்திங்கன்னா கைவிடப்பட்டவர்கள் ஆகியோருக்கு உதவி செய்வது சிறப்பு. அதேபோல் தானங்களில் சிறந்தது வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம். இந்த தை அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்தை நீங்கள் வழங்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஏழு தலைமுறை பாவங்களும் நானது நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இப்போ இந்த தை அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கைகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவதனால் இந்த துளராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த துளராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். துளராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் தாமதங்கள் ஏற்பட்டாலுமே பணியில் அர்ப்பணிப்பிற்கான வெகுமதிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் பணியிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக வந்து இப்போது இருப்பார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபகரமான வருமானங்களானது ஏற்படும். ஏற்கனவே தொழில் நடத்தி வருபவர்கள் வெற்றியையும் வந்து பார்த்திங்கன்னா பெறலாங்க. இந்த நேரத்தில் கூட்டாண்மைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டும். காதல் உறவுகளில் இருப்பவர்கள் சில தடைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடுங்க. இது அவர்களுடைய கூட்டாண்மையில் வந்து பார்த்திங்கன்னா சவால்களை ஏற்படுத்தக்கூடும். திருமணமானவர்கள் தங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்கலாம். துளராசிக்காரர்கள் இந்த காலத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா பெறலாங்க. நிதி ரீதியாக நீங்கள் நிலையானதாக வந்து இருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவை வழங்க தயாராகவும் இருப்பீர்கள். அதேபோல் பள்ளி மற்றும் பட்டதாரி திட்டங்களில் உள்ள மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக வந்து செயல்படலாம். இப்போது இந்த காலகட்டத்தில் காதல் உறவுகளில் இருப்பவர்கள் சில தடைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். திருமணமான தம்பதிகள் மகிழ்ச்சியான தருணங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக பகிர்ந்து கொள்ளலாம். பழைய குடும்ப உறுப்பினர்களுடனான உங்களுடைய உறவு இப்பொழுது சுமூகமாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய குழந்தைகளுடன் உங்களுடைய உறவானது வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கும். உங்களுடைய நட்பானது வளரக்கூடும். இந்த துளராசி நேயர்களுக்கு இந்த நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு காலங்களாக வந்து இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் அவர்களுடைய நிதி நிலைமைகளில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க.
குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களினுடைய ஆதரவு உங்களுடைய நிதி வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க செய்யும். நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினால் இது ஒரு நல்ல நேரமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் எண்ணங்களின்படி செயல்பட தூண்டப்படுவீர்கள். உங்களுடைய முதலீட்டு உத்திகளை செயல்படுத்துவதில் நம்பிக்கையுடன் நீங்கள் இருப்பீர்கள். இருப்பினுமே பங்கு வர்த்தகம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். லாபத்திற்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே இப்போது பங்குகளை வாங்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் துளராசிக்காரர்கள் தங்களுடைய உழைப்பின் பலனை இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கலாங்க. அவர்கள் அங்கீகாரம் பெறலாம். மேலும் உங்களுடைய முன்னேற்றத்தை எளிதாக்க சக ஊழியர்கள் ஆதரவையும் வழங்கலாம். அதேபோல் மென்பொருள் துறையில் பணிபுரியக்கூடிய துளராசிக்காரர்கள் சிறப்பாக செயல்பட்டு நிர்வாகத்தினுடைய பாராட்டுகளை பெறலாம். அதேபோல வியாபாரம் செய்யக்கூடிய துளராசிக்காரர்களுக்கு இந்த காலங்கள் நிதி சாதனைக்கு சாதகமாக இருக்கும். தற்போது சொந்தமாக தொழில் நடத்துபவர்கள் நல்ல லாபத்தை பெறலாங்க. உங்களுடைய கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பலனை தரக்கூடியதாக வந்து காணப்படும். அதேபோல் உங்களுடைய வணிகம் விரிவடையும். ஆயினுமே கூட கூட்டாண்மை ஒப்பந்தங்களை தவிர்க்கணுங்க. ஏனெனில் அவை உங்களுடைய வணிக செயல்பாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சிக்கலாக்கி சர்ச்சைகளுக்கு வழிவகுக்க செய்துவிடும். அதனால் அந்த ஒரு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனமானது வந்து தேவைப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நல்ல உடல் மற்றும் மனநலங்களானது கூடும். நீங்கள் சிறந்த மன தெளிவு மற்றும் உணர்ச்சி சமநிலையை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அனுபவிக்கலாங்க. இருப்பினும் உங்களுக்கு வயிற்று எரிச்சலானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். ஸோ உங்களுக்கு உணவு தேர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் இருக்க வேண்டும். அதேபோல் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. நல்ல ஊட்டச்சத்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உறுதி செய்ய வழிவகுக்கும். மேலுமே உங்களுக்கு பணவரவானது இப்பொழுது கணிசமாக உயருங்க. புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்குங்க. எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதியானது உங்களுக்கு ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் வந்து பார்த்திங்கன்னா சிறு உபத்திரவங்களும் வந்து ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்கள் ஒரு படியானது வந்து உயருங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் சிறு சிறு தடைகளானது ஏற்பட்டு நீங்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களால் வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்களும் கிடைக்கும்.
அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது மாறுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த ஒரு கோரிக்கைகள் இப்பொழுது நிறைவேறும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது சுமாராக தான் கிடைக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்களும் உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். இதுவரைக்கும் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசையானது எப்பொழுது வருது, இந்த அமாவாசையின் போது நம்ம எந்த மாதிரியான ஒரு தானங்களை செய்ய வேண்டும், அந்த தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக கண்டிப்பாக வழங்கணும், எந்த பொருட்களை வழங்கணும் அப்படிங்கிறத குறித்து எல்லாமே நம்ம வந்து தெளிவாக பார்த்தோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை துளராசி நேயர்கள் இந்த அமாவாசையின் போது வந்து செய்துக்கோங்க. மேலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அந்த ஒரு செயலில் ஈடுபடுவது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதேபோல் உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் வந்து பதிவிடுங்க. Thank you.